தமிழ் சினிமாவில இடுப்பழகி என்ற பட்டத்துடன் நைன்டிஸ் கிட்ஸ்களின் கனவு கன்னியா வலம் வந்தவர் தான் நம்ம simran. தமிழ்ல எத்தனையோ நடிகைகள் வந்து சென்றாலும் மக்கள் மத்தியில ஒரு நீங்கா இடத்தை பிடித்தவர். இவர் தமிழ் மட்டுமில்லாமல் தெலுங்கு சினிமாவிலும் கொடி கட்டி பறந்தார். சிம்ரன்னாலே எல்லாருக்குமே நினைவுக்கு வருவது முதல்ல அவங்களோட டான்ஸ் தான். simran ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பிரபுதேவா மற்றும் அப்பாஸ் நடிப்பில் வெளிவந்த விஐபி என்ற திரைப்படத்துல பிரபுதேவாவுக்கு ஜோடியா நடித்து அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் இவங்க சினிமாவில விஜய், Ajith, சூர்யா, vikramனு பல்வேறு நடிகருடன் ஜோடி போட்டு நடித்தார். கிட்டத்தட்ட அனைத்து முன்னணி நடிகர்களுடனும் ஜோடி போட்டு நடித்தவர் தான் நடிகை simran. குறிப்பா இவங்க Ajith கூட நடிச்ச vaali திரைப்படம் இன்றளவும் ஒரு பேசக்கூடிய படமாக அமைந்துள்ளது. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தீபக் பாகா என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள் உள்ளனர். இவர் கொஞ்ச நாட்கள் குழந்தை குடும்பம்னு செட்டில் ஆகி இருந்தாங்க. அதுக்கப்புறம் தொலைக்காட்சிகளில ரியாலிட்டி ஷோக்களின் நடுவரா பங்கு பெற்று வந்த இவர் சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளிவந்த பேட்ட திரைப்படத்தில் நடித்திருந்தார். அதில் தனது இளமையான தோற்றத்தில் பார்ப்பதற்கு பழைய simran போல் இருந்தார். அதனைத் தொடர்ந்து சீமராஜா திரைப்படத்துல ஒரு நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடித்த இவர் சியான் vikramஉடன் மகான் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடிச்சிருந்தாங்க. நடிகை simran பெரும்பாலும் தனது குடும்பத்தினரின் புகைப்படங்களை எப்பயுமே சமூக வலைத்தளங்களை வெளியிட மாட்டாங்க. தனது கணவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை மட்டும்தான் அவ்வப்போது வெளியிட்டு வருவார். தற்பொழுது தனது கணவரின் புகைப்படத்தை இணையத்துல பகிர்ந்திருக்காங்க. இந்த புகைப்படங்கள் தற்பொழுது வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.